தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா மற்றும் பலர் நடிப்பில் சேகர் கம்முலா இயக்கத்தில் தமிழ், தெலுங்கில் உருவாகியுள்ள படம் குபேரா. இப்படம் மூன்று மணி நேரம் இரண்டு நிமிடம் ஓட உள்ளது. சமீப காலத்தில் படங்களின் நீளம் மிக அதிகமாக இருப்பதும் ரசிகர்களுக்கு ஒரு அழற்சியை தருகிறது. இரண்டரை மணி நேரம் இருந்தால் ரசிப்பதற்கு சரியாக இருக்கும். அதற்கு மேல் ஓடும் படங்கள் பொறுமையை சோதிக்கிறது என்ற ஒரு கருத்தும் ரசிகர்களிடம் நிலவி வருகிறது. இதற்கு முன்பு தமிழ் சினிமாவில் அதிக நேரம் ஓடும் படங்களாக மூன்று மணி நேரம் முப்பத்தி நான்கு நிமிடங்களுடன் தவமாய் தவமிருந்து இரண்டாயிரத்தி ஐந்து, மூன்று மணி நேரம் முப்பது நிமிடங்களுடன் ஹே ராம் இரண்டாயிரம், மூன்று மணி நேரம் எட்டு நிமிடங்களுடன் நண்பன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, மூன்று மணி நேரம் மூன்று நிமிடங்களுடன் கோப்ரா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகிய படங்கள் இருந்தன. அவற்றிற்கடுத்து மூன்று மணி நேரம் இரண்டு நிமிடங்களுடன் குபேரா ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த படத்திற்கு முதலில் மூன்று மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள் ஓடும் விதத்தில் சென்சார் வாங்கியிருந்தார்கள். பின்னர் பதிமூன்று நிமிடங்களை குறைத்துள்ளார்கள். படம் நன்றாக இருந்தால் நீளம் பெரிதாக தோன்றாது, மாறாக சரியில்லாமல் போனால் அது ரசிகர்களின் பொறுமையை சோதிப்பதாக அமையும்.